வணக்கம். இன்று திங்கட்கிழமை திருவதிகை வீரட்டானம் வீற்றிருக்கும் வீரட்டேஸ்வரர் திரிபுர சுந்தரி இவர்களை பாடிய பாடல். இந்த பதிகம் பாடி துதித்தால் கேட்டால் தீராத வயிற்றுவலி, குடல் தொடர்பான அனைத்து தொல்லைகளும் நீங்கும். மஞ்சள் காமாலை நோயும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்தால் நீங்கும் என்பது ஐதீகம். கேட்டு பலனடைவோம். கூற்றாயினவாறு விளக்கலி கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே. குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றே நடியே நதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. நெஞ்சமுமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒரு போதும் இருந்தறியேன். வஞ்சமிது ஒப்பது கண்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்து என்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கறந்தும் இடீர் அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவன் தலையில் பலி கொண்டு உழல்வீர். துணிந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடி கொண்டு மெய் பூசவல்லீர் பெற்றம் ஏற்று உகந்தீர். சுற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீர் அடிகேள் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே.
முன்னம் அடியேன் அறியாமையினான் முனிந்து என்னை நலிந்து முடக்கிட பின்னை அடியேன் உமக்கு ஆளும் பட்டேன். சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடன் ஆவதுதான். அன்னம் நடையார் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. காத்து ஆள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீத்து ஆய கயம்புக நூக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன். தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கினும் உன்னை மறந்து அறியேன். உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலந்தார் தலையில் பலி கொண்டு உழல்வாய் உடலுள் ஒரு சூலை தவிர்த்தருளாய். அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. உயர்ந்தேன் மன வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் வயந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூலை தவிர்த்தருளீர். பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்து ஈர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. வலித்தேன் மனவாழ்க்கை மகிழ்ந்து அடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை. சங்க வெண்குழை காதுடைய எம்பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அலுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. பொன் போல மிளிர்வது ஓர் மேனியினீர் புரிபுன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணியென்று இவற்றை நணுகாமல் துறந்து கரந்தும் இடீர். என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது இதுவே ஆகில் அன்பே அமையும் மதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. போர்தாய் அங்கு ஓர் ஆனையின் ஈர் உரித்தோல் புறங்காடு அரங்கா நடமாடவல்லாய் ஆர்த்தான் அரக்கந்தனை மால்வரை கீழடர்த்திட்டு அருள் செய்த அது கருதாய். வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலக்கீடாய். ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.